வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நமக்கு கர்மவினை குறையுது அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம், அதுக்கான அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே இந்த பதிவை கடைசி வரைக்கும் பார்க்க பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போயிடலாம். வாழ்க்கையில எந்த கஷ்டம் வந்தாலும் சரி, அதுக்கு காரணம் கர்மவினை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில கர்மா எது மூலமா வருது, நம்ம செஞ்ச கர்மா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற விஷயங்களை தான் இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஒரு மனிதனுடைய எண்ணங்கள், வார்த்தைகள், செயல் இந்த மூன்று விஷயத்துல இருந்து தான் கர்மா தொடங்குது. அடுத்தவங்களை பத்தி நம்ம கெட்டதா எண்ணணும் அப்படின்னாலே நமக்கு கெட்ட கர்மாவானது கண்டிப்பா வந்துடும். அடுத்தவங்கள மனம் நோகும்படி பேசினால் அதுக்கும் கர்மா கண்டிப்பா சேரும். நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அடுத்தவங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய வகையில இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அதுக்கும் கர்மா வந்து சேரும். நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய வார்த்தைகள், செயல்கள் சுத்தமா இருக்கக்கூடிய பட்சத்துல நம்மளுடைய நல்ல கர்மா செயல்படும். சரி, இந்த கர்மா நம்மளுடைய வாழ்க்கையில குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத இப்ப நம்ம அடுத்தது பார்க்கலாமா? முதல் விஷயம், உங்களுக்கு தீர்க்க முடியாத கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வரும். ஆனா அந்த கஷ்டத்திலிருந்து, துன்பத்திலிருந்து, துயரத்திலிருந்து வெளிவரத்துக்கு உண்டான வழிகள் அந்த கடவுள் உங்களுக்கு கண்டிப்பா காட்டுவாரு. பெரிய அளவுல கஷ்டம் வருது, அந்த கஷ்டத்தை சமாளிக்கிறதுக்கு நமக்கு தெளிவும் தெம்பும் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நம்மளுடைய கர்மா குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு ஒரு அர்த்தம். முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா கஷ்டத்துக்கு காரணம் அடுத்தவங்க தான் அப்படின்னு நம்ம பழி போட்டுருவோம். ஆனா பாத்தீங்கன்னா நமக்கு வயசாக ஆக நமக்கு நிறைய பாடங்களை அந்த காலம் கத்து கொடுத்துரும். ஒரு சில காலகட்டத்துக்கு அப்புறம் இந்த கஷ்டம் வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு நான் தான் காரணம், நான் செஞ்ச கர்ம வினை தான் காரணம் அப்படின்னு நம்ம சகிச்சுக்கிட்டு அந்த கஷ்டத்தை சுலபமா கடந்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கர்மா குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு அர்த்தம். சகிப்புத்தன்மை வந்துருச்சு அப்படின்னாலே உங்களுக்கு கர்மா குறைஞ்சிக்கிட்டே இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்த மனிதர்களை தாண்டி மற்ற உயிரினங்கள் கிட்ட உங்களுக்கு பாசம் அதிகமா இருக்கும். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஈ எறும்புகளுக்கு கூட ஒரு துன்பத்தை நீங்க செய்யணும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. பறவைகள், நாய்கள், வாயில்லா ஜீவன்கள் எல்லாத்துக்கும் உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க செய்வீங்க. இந்த மனப்பான்மை உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய கர்மா குறையுது அப்படின்னு தான் அர்த்தம். ஒரு காலகட்டத்துல தேவைக்கு அதிகமா உங்களுக்கு ஆசை இருந்திருக்கும். நம்ம இந்த பொருள் வாங்கணும், அந்த பொருள் வாங்கணும், நம்ம இது செய்யணும், அது செய்யணும், இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு நம்ம நிறைய ஆசை வச்சிருப்போம். செய்யக்கூடிய வேலையில நமக்கு திருப்தியே இருக்காது. வரக்கூடிய வருமானத்துல நமக்கு கொஞ்சம் கூட திருப்தியே இருக்காது.
இன்னும் வருமானம் வேணும், இன்னும் பணம் வேணும் அப்படின்னு ஒரு பேராசையோட நம்ம இருந்திருப்போம். ஆனா ஒரு சில காலகட்டத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய தேவைக்கேற்ப நம்ம கிட்ட காசு இருந்தா போதும், அந்த அளவுக்கு நம்ம சம்பாதிச்சா போதும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்துடும். உங்ககிட்ட தேவைக்கு அதிகமா இருக்கக்கூடிய பொருட்களை இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவணும் அப்படிங்கிற எண்ணமுமே உங்களுக்கு வர ஆரம்பிச்சிரும். உங்களுடைய ஆசைகள் தானாக குறைய தொடங்குறப்ப கர்மா குறையுது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்க வாழ்க்கையில நீங்க இதுக்கு முன்னாடி செஞ்ச தவறுகள் எல்லாத்தையும் நினைச்சு நீங்க வருத்தப்பட ஆரம்பிப்பீங்க. பழைய ஞாபகங்கள் எல்லாம் உங்களுக்கு திரும்பவும் வர ஆரம்பிக்கும். யாருக்கெல்லாம் நம்ம கெட்டது செஞ்சோம், யாருக்கெல்லாம் நம்ம துரோகம் செஞ்சோம், யாரெல்லாம் நம்ம ஏமாத்தினோம், யாரெல்லாம் நம்ம ரொம்ப கஷ்டப்படுறபடி நடந்துக்கிட்டோம் அப்படின்னு நீங்களே அவங்களெல்லாம் நினைச்சு அவங்க கிட்ட நீங்களே நேரடியா போய் தவறுக்கு எல்லாம் மன்னிப்பு கேட்டு அந்த பிரச்சனையும் சரி பண்ணிட்டு ரொம்ப சுமூகமா போக ஆரம்பிப்பீங்க. இது மாதிரி நீங்க பண்றப்போவுமே உங்களுடைய கர்மா குறையுது அப்படின்னு தான் அர்த்தம். இதையெல்லாம் தாண்டி நமக்கு மேல ஒரு சக்தி கண்டிப்பா இருக்கு. அந்த இறை உணர்வை நீங்க உணர்வீங்க. எதுவுமே நம்ம கையில இல்ல, எல்லாமே அந்த இறைவன் கிட்ட தான் இருக்கு. இறைவனோட பாதையில தான் நம்ம போயிட்டு இருக்கோம். நமக்கு நடக்கிறது எல்லாமே நன்மைக்கு தான் அப்படின்னு உங்களுக்கு ஒரு பக்குவம் பாத்தீங்கன்னா வந்துரும். அந்த பக்குவம் தான் காலம் உங்களுக்கு சொல்லி கொடுத்த பாடமாவுமே இருக்கும். மேல் சொன்ன அறிகுறிகள் எல்லாம் இயல்பா ஒரு மனிதனுக்கு நடக்கக்கூடியது தான். ஆனா எல்லாருக்குமே அது சுலபமா நடந்துராது. கர்மா குறையக்கூடிய சமயத்துல தான் இந்த எண்ணங்கள் எல்லாமே நமக்கு தோண ஆரம்பிக்கும். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா பின்னோக்கி போய் யோசிச்சு பாருங்க. இப்ப நீங்க வாழக்கூடிய நிலையோட ஒப்பிட்டு பாக்குறப்ப நீங்க அப்ப எப்படி இருந்திருக்கீங்க அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா உங்களுடைய கர்மா குறையுதா இல்லையா அப்படிங்கிறத உங்களாலே கண்டிப்பா கண்டுபிடிச்சிட முடியும். உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட என்ன மாதிரியான பதிவுகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ மறக்காம நம்ம சேனலோட மெயில் ஐடியிலையோ இல்லை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்லயோ எனக்கு தெரியப்படுத்துங்க. அந்த மாதிரி பதிவுகளை வரக்கூடிய நாட்களை நான் தரேன். நன்றி, வணக்கம்.